வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நமது Ramachandran Durga N YouTube channel subscribe பண்ணிக்கோங்க, பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. மேலும் இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.
ஸ்ரீகுருப்யோ நமः. ஹரி ஓம். ஸ்ரீ மகாகணாதிபதியே நமः. அனைவருக்கும் முதற்கண் கோடான கோடி நமஸ்காரங்கள், வணக்கங்கள், வந்தனங்கள். அனைவருக்கும் அன்பு கலந்த இனிய ஆசீர்வாதங்கள். நமது Ramachandran Durga N என்ற யூடியூப் சேனலிலே இன்றைய பதிவானது பிறப்பு வ்ருத்தி தீட்டு பகுதி இரண்டாக பற்றிய முழு விளக்கம்தான் இந்த வீடியோ பதிவு. ஆகவே அனைவரும் இந்த வீடியோ பதிவினை ஆரம்பம் முதல் கடைசி வரை முழுவதுமாக பார்த்து அந்த காலகட்டங்களில் அதன் பிரகாரம் தங்கள் வாழ்க்கையை கடைபிடித்து கொண்டு மிகவும் க்ஷேமமாக இருக்க வேண்டுமாய் அன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம். ஸ்ரீராமஜெயம். பிறப்பு வ்ருத்தி தீட்டு பற்றிய முழு விளக்கம் பகுதி இரண்டு. வேத தர்ம சாஸ்திரத்தில் இந்த பிரபஞ்சம் பூலோகம் முழுவதும் மனித பிறவிகளாக பிறந்த அனைவருமே அனைவருக்குமே பிறப்பு வ்ருத்தி தீட்டானது ஒன்றுதான் என்று சொல்லப்பட்டுள்ளது. இதில் வந்து பிராமண வர்ணர்களுக்கு தனி, க்ஷத்திரிய வர்ணர்களுக்கு தனி, வைசிய வர்ணர்களுக்கு தனி, சூத்திர வர்ணர்களுக்கு தனின்னு சொல்லவே இல்லை. எல்லாருக்கும் ஒன்று தான். அதைத்தான் நமது சேனலிலே பதிவிடப்பட்டு வருகின்றோம். நமது குடும்பத்தில் குழந்தையானது பிறந்ததேயானால் அந்த குழந்தை பிறந்த நாள் முதல் அதற்குத்தான் வ்ருத்தி தீட்டு என்று பெயர். இன்று பகுதி இரண்டாக இந்த வ்ருத்தி தீட்டானது பிறந்த குழந்தை ஆணாகவோ பெண்ணாகவோ இருந்தால் இந்த வ்ருத்தி தீட்டு காலத்தில் வ்ருத்தி தீட்டை கடைப்பு கடைபிடிப்பவர்கள் இந்த காலகட்டத்தில் எதையெல்லாம் செய்ய வேண்டும், எதையெல்லாம் செய்யக்கூடாது என்பதை பற்றிய முழு விளக்கம்தான் இன்றைய வீடியோ பதிவானது. வ்ருத்தி தீட்டானது பிறந்த குழந்தை ஆணாகவோ அல்லது பெண்ணாகவோ இருந்தால் குழந்தையினுடைய தாயார் வழி பாட்டனார் பாட்டி, அதாவது தாத்தா பாட்டி இருவருக்கும் மூன்று நாட்கள் தான் வ்ருத்தி தீட்டு. தாயாருடன் உடன் பிறந்த சகோதர சகோதரிகளுக்கு இந்த வ்ருத்தி தீட்டானது கிடையாது, அனுஷ்டிக்க தேவையில்லை. அதே போல பிறந்த குழந்தையினுடைய தகப்பனாருடன் உடன் பிறந்த சகோதரிகளுக்கு மட்டும் வ்ருத்தி தீட்டானது கிடையாது. குழந்தையோட தகப்பனாரோட உடன் பிறந்த சகோதரிகள் அவளுக்கு வ்ருத்தி தீட்டே கிடையாது. அதே போல உடன் பிறந்த சகோதரன், அதாவது பிறந்த குழந்தையினுடைய தந்தையினுடைய சகோதரன், அவருக்கு விவாகம் ஆகவில்லை என்று இருந்தால், திருமணம் ஆகாமல் இருந்தால் அவர்களுக்கும் இந்த வ்ருத்தி தீட்டானது கிடையாது. குழந்தை பிறந்த வ்ருத்தி தீட்டை காலங்களில் வ்ருத்தி தீட்டை அனுஷ்டிப்பவர்கள், கடைபிடிப்பவர்கள் கிரகங்களில் இல்லங்களில் தாராளமாக வாசலில் கோலம் போடலாம். பூஜை அறையில் வ்ருத்தி தீட்டை கடைபிடிப்பவர்களை தவிர மற்றவர்கள் யாராக இருந்தாலும் விளக்கு ஏற்றலாம். பூஜை அறையில் தாராளமாக விளக்கு ஏற்றலாம். அவர்கள் சுவாமிக்கும் பூஜையும் செய்யலாம். வ்ருத்தி தீட்டை அனுஷ்டிப்பவர்கள், கடைபிடிப்பவர்கள், ஸ்திரீயாகப்பட்டவர்கள், பெண்கள் தங்களது நெற்றியிலே தாராளமாக குங்குமம் இட்டுக்கொள்ள வேண்டும். ஆண்கள் நெற்றியில் விபூதி ஸ்ரீசூர்ணம் நாமம் இட்டுக்கொள்ளலாம். தாராளமாக தங்களது சிரசில் தினந்தோறும் எண்ணெய் தடவி சீப்பு வைத்து தலையை வாரிக்கொண்டு தாராளமாக வாரிக்கொள்ளலாம். இதனுடைய தொடர்ச்சியானது நாளைய பதிவினில் இன்னும் விளக்கமாக தங்களுக்கு பதிவிட இருக்கின்றோம். ஆகவே நாம் அனைவரும் இனியாவது ஓரளவிற்கு இந்த தர்மசாஸ்திரத்தை கடைபிடிப்போம் என்று உறுதிமொழி எடுத்துக்கொள்வோம். அனைவரும் இந்த வீடியோ பதிவினை ஆரம்பம் முதல் கடைசி வரை முழுவதுமாக பார்த்து பயனடையுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். வாழ்க வளமுடன் நலமுடன். இனிய ஆசீர்வாதங்கள். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. சுபமஸ்து. ததாஸ்து.